நேயர்களுக்கு வணக்கம். சாய்பாபாவின் சாய் சத் சரிதம் ஹேமத் பந்த் என்னும் ஆசிரியரால் சாய்பாபாவின் லீலைகள் எழுதப்பட்டது. இந்த சச்சரிதத்தில் நாம் முதலாவது அத்தியாயம் ஏற்கனவே இங்கே நமது சேனலில் போட்டுள்ளோம். இரண்டாவது அத்தியாயம் இந்த நூலின் ஆசிரியர் இந்த பணியை செய்வதின் நோக்கம் என்ன மற்றும் ஒரு ஞானியின் வரலாறு என்பது தர்க்க சாஸ்திரத்திற்கோ பட்டிமன்றத்திற்கோ ஏற்புடையது அல்ல, அதற்கு அப்பாற்பட்டு வாழ்க்கை உண்மைகளையும் நமக்கு பெரிதுமான வழியை காண்பிக்கிறது என்பதை உணர்த்தும் வகையில் இந்த இரண்டாவது அத்தியாயத்தை நமக்கு நூலின் ஆசிரியர் இந்த இரண்டாவது அத்தியாயத்தை முழுவதுமாக அவருடைய செயல்களை மட்டுமே விவரிப்பதாக உள்ளது. சச்சரிதம் எழுதுவதற்கான நோக்கம், இந்த சச்சரிதம் எழுதுவதற்கு முன்னால் நடந்த காரசார விவாதங்கள், இதை எழுதுவதற்கு எனக்கு திறமை இல்லை, துணிவில்லை என்று சொன்ன இந்த நூலின் ஆசிரியர் பாபாவை சந்தித்த பிறகு அவருக்குள் ஏற்பட்ட மாற்றங்கள், ரகுநாத் தபோல்கர் என்னும் பெயர் கொண்ட இந்த நூலின் ஆசிரியர் சாய்பாபாவை சந்தித்த பிறகு ஹேமத் பந்த் என்னும் பட்டம் பெறுதல், அதன் பிறகு குருவின் தேவை எவ்வளவு அவசியம் என்பதையும் இந்த இரண்டாவது அத்தியாயத்தில் நாம் பார்க்கலாம். முதலாவது அத்தியாயத்தில் கோதுமை மாவை அரைத்து அதை கிராம எல்லைகளில் தூ தூவ விட்டதன் மூலம் காலரா என்னும் கொடிய தொத்து வியாதியை தடுத்து அந்த பணியை செய்த சாய்பாபாவின் அற்புதத்தை நாம் சென்ற அத்தியாயத்தில் பார்த்தோம். சாய்பாபாவின் அற்புத லீலைகளை பெரும் உள்ள கிளர்ச்சியுடன் கேட்டிருக்கின்றேன். அந்த கிளர்ச்சியே இந்த அழகான பணியை செய்வதற்காக என்னை உருவெடுத்தது என்று ஹேமத் பந்த் சொல்லுகின்றார். சாய்பாபாவின் பெருமையுடைய அற்புதங்களை வரைதலானது அவருடைய அடியவர்களுக்கு உற்சாகமூட்டுவதாகவும் அறிவுறுத்துவதாகவும் இருப்பதுடன் அவர்களின் பாவங்களையும் நீக்கும் ஆதலால் நான் சாய்பாபாவின் புனித வரலாற்றையும் அவருடைய போதனைகளையும் எழுதத் தொடங்கினேன். இந்த பணியை செய்ய தகுதியுடையவர் அல்ல என்று இந்த நூலின் ஆசிரியர் நினைத்திருந்தார். எனக்கு நெருங்கிய நண்பனின் வாழ்க்கையே தெரியாது. அப்படி அப்படியே எனது மனதையும் நான் அறியேன். இப்படி இருக்கும் பொழுது வேதங்களால் கூற முடியாத ஒரு ஞானியின் வரலாற்றை அல்லது அவதாரத்தின் குணங்களையோ நான் எங்கனம் எழுத முடியும்? ஒரு ஞானியின் வாழ்க்கையை விவரிக்கும் ஒருவனும் ஞானியாகவே இருக்க வேண்டும். எனவே நான் எங்கனம் அவர்தம் புகழை விவரிக்க முடியும் என்று தன்னைத்தானே தாழ்த்திக் கொள்கின்றார் இந்த நூலின் ஆசிரியர். ஞானியின் வாழ்க்கை வரைவதென்பது மிக கடினமானதாகும். ஒருவன் ஏழ்கடல் ஆழத்தையும் அளவிட்டு விடலாம், துணி ஜோடனைகளால் ஆகாயத்தையும் அலங்கரித்து விடலாம். ஆனால் இது தீரமிக்க ஒரு செயலாகும் என்று நான் தெரிந்து கொள்வேன். இது என்னை பார்த்து பிறர் நகைக்க இடம் கொடுத்துவிடும் என நான் சாய்பாபாவின் அருளை நாடினேன் என்று கூறுகிறார். அடியவர்கள் விரும்பும் வெற்றிகரமாய் முடிவுறும் இந்த பணியை மேற்கொள்வதற்கு ஞானியர்தம் வாழ்க்கை வரலாற்றை எழுதுவோரை கடவுள் விரும்புகிறார் என்று மகாராஷ்டிரத்தைச் சேர்ந்த முன்னோடி கவியும் ஞானியுமான ஸ்ரீ ஞானேஸ்வர் மகாராஜ் என்பவர் எடுத்து எழுதியிருக்கின்றார். இந்த பணியை ஞானிகள் சங்கல்பிக்கின்றார்கள். அடியவன் அம்முடிவை அடைய மறைமுகமாக காரணமாகின்றான் அல்லது ஒரு கருவியாகின்றான். உதாரணமாக சக வருடம் ஆயிரத்தி எழுநூறில் கவி மகிபதி ஞானிகளின் வாழ்க்கையை எழுதும் உயர் நோக்கம் கொண்டார். ஞானிகள் அவரை சங்கல்பித்து பணியை நிறைவேற்றி வைத்தார்கள். அம்மாதிரியே இந்த சக வருடம் ஆயிரத்தி எட்நூறில் தாஸ்கனுவின் சேவையும் இங்கே அங்கீகரிக்கப்பட்டது. இந்த சத்சரிதம் ஏன் எழுதப்பட வேண்டும், அதற்கான தேவை என்ன என்றும் எதிர்ப்பு கேள்விகள் வந்து கொண்டிருக்கின்றன. விடை மிகவும் தெளிவானதும் எளியதுமாகும். அகன்று ஆழ்ந்த எல்லையற்ற ஒரு பெருங்கடல் போன்ற சாய்பாபாவின் வரலாறு உள்ளது. அனைவரும் அதனுள் ஆழ்ந்து மூழ்கி விலை மதிப்பற்ற ஞானம், பக்தி என்ற முத்துக்களை எடுக்கலாம். நல் உணர் உணர்வில் ஊறி கிடக்கும் மக்களுக்கு அவற்றை நாம் கொடுக்கலாம். சாய்பாபாவின் கதைகள், சிறுகதைகள், அறிவுரைகள் ஆகியவை மிகவும் அற்புதமானவை. இவ்வுலக வாழ்க்கையினுடையது துன்பம் பெரு சுமைகளை சுமந்து கொண்டிருப்பவர்கள், கவலையால் பீடிக்கப்பட்டோர்கள், ஆகியவர்களுக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியையும் அவை அளிக்கின்றன. வேத அறிவையொத்த விறுவிறுப்புள்ளதும் அறிவூட்டுவதுமான சாய்பாபாவின் இப்போதனைகளையெல்லாம் கேட்கப்பட்டு நற்சிந்தனைகள் செய்யப்பட்டால் அடியவர்கள் கோரும் பிரம்மத்துடன் ஐக்கியமாதல், அஷ்டாங்க யோகம், தியான பேரின்பம் முதலியவற்றை அவர்கள் பெறுவார்கள். எனவே இந்த நிகழ்ச்சியை பொறுக்கி எடுக்க எண்ணம் கொண்டேன் நான். அதுவே எனது சிறந்த வழிபாடு ஆகும் என்பதால் சாய்பாபாவின் தரிசனத்திற்கு கொடுத்து வைக்காத இந்த இவ் எளிய ஆத்மாக்களின் கண்களுக்கு இந்த நிகழ்ச்சி தொகுப்பு பெரும் உதவியாக இருக்கும். எனவே நான் சாய்பாபாவின் போதனைகளையும் இயற்கையானதுமான எல்லையற்றதுமான தன் உணர்வு கருத்துக்களையும் சேகரிக்க முற்பட்டேன். இப்பணியில் பாபாவே என் உள் உணர்வை கிளப்பிவிட்டார். உண்மையில் என்னுடைய அகங்காரத்தை அவர் தம் பாதத்தடியில் சமர்ப்பித்து இம்மை மறுமை இரண்டிலும் என்னை பூரண சந்தோஷமாக்குவார் என்று நான் எண்ணினேன் என்று மிகவும் தாழ்மையுடன் இந்த நூலின் ஆசிரியர் ஹேமத் பந்த் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் அவர் கூறும் பொழுது, இப்பணிக்கு நானே எனக்கு அனுமதி அளிக்கும்படி சாய்பாபாவை கேட்க முடியவில்லை. பாபாவின் நெருங்கிய அடியவரான மாதவ்ராவ் தேஷ்பாண்டே என்ற ஷாமாவிடம் பாபாவிடம் எனக்காக கேட்கும்படி நான் வேண்டிக் கொண்டேன். அவர் எனது எண்ணத்திற்காக பாபாவிடம் சென்று வாதாடினார். இந்த அண்ணா சாஹேப் தங்கள் வரலாற்றை எழுத விரும்புகிறார். நான் ஒரு ஏழை பக்கிரி என்று நீங்கள் கூறாதீர்கள். இருப்பினும் நீங்கள் சம்மதித்து அவருக்கு உறுதி அளிப்பதாக கூறினால் அவர் இந்த பணியை செய்வார். அது மட்டுமில்லாமல் தங்கள் திருவடி கருணையே இந்த பணியை நிறைவேற்றிவிடும். தங்கள் அருள் துணையின்றி எதுவும் வெற்றிகரமாக செய்ய முடியாது. சாய்பாபா இவ்வேண்டுகோளை திருச்செவி மடுத்தவுடன் உருகி உதி என்னும் திருநீற்றை அளித்து ஆசீர்வதித்து தன்னுடைய வரம் நல்கும் கரத்தை என் தலையில் மேல் வைத்து இவர் நிகழ்ச்சிகள், அனுபவங்கள் ஆகியவற்றை தொகுத்து குறிப்பெடுத்து வைத்து கொள்ளட்டும். நான் இவருக்கு உதவி செய்வேன். அவர் ஒரு புறக்கருவியே ஆவார். என்னுடைய வரலாற்றை நானே எழுதி என்னுடைய அடியவர்களின் ஆவலை பூர்த்தி செய்ய வேண்டும்.
அவர்தம் அகங்காரத்தை அறவே களைந்து என் பாதங்களில் சமர்ப்பித்து விடட்டும். வாழ்க்கையில் இங்கனம் செய்பவனுக்கே நான் மிகவும் உதவி புரிகின்றேன். என்னுடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளை பற்றி என்ன? நான் அவருடைய வீட்டில் ஒல்லும் வகையெல்லாம் ஓவாதே புரிகி பணிபுரிகின்றேன். அவருடைய அகங்காரம் சிறு துளியும் எஞ்சியிராமல் அறவே அழிக்கப்பட்டு விட்டால் நான் அவருக்குள் புகுந்து என் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை எழுதுவேன். அடியவர் தம் உள்ளங்களில் எனது நிகழ்ச்சிகள், அறிவுரைகள் நம்பிக்கையூட்டும். எளிதில் தன்னை உணரலாம். பேரானந்த பெருநிலையை அவர்கள் எளிதில் பெறுவார்கள். இருந்தாலும் ஒருவரது சொந்த கருத்தையே நிலைப்படுத்துதல், மற்றவர் கருத்தை மறக்கச் செய்யும் முயற்சிகள், ஒரு பொருளின் நன்மை தீமை இவற்றை பற்றிய விவாதங்கள் இங்கே இருக்கக்கூடாது என்று சத்குரு சாய்பாபா அவருக்கு பகிர்ந்த அருளினார். விவாதம் என்னும் சொல்லானது ஹேமத் பந்த் என்னும் பட்டத்தை நான் பெற்ற நிகழ்ச்சியை விரிவாக்க கொடுத்த இருந்த வாக்குறுதியை ஞாபகமூட்டுகின்றது. அதையே நான் இப்பொழுது கூறுகின்றேன் என்று இந்த ஹேமத் பந்த் கூறுகின்றார். காகா சாஹேப் தீட்சித், நானா சாஹேப் சாந்தோர்கர் ஆகியவர்களுடன் நான் நெருங்கிய நட்போடு இருந்தேன். அவர்கள் என்னை ஷிரடிக்கு போய் பாபாவின் தரிசனத்தை பெறும்படி வலியுறுத்தினார்கள். இருப்பினும் இடையில் கிளம்பிய ஏதோ ஒன்று என்னை ஷீரடிக்கு போக விடாமல் தடுத்தது. லோனாவாலாவில் உள்ள எனது நண்பனின் புதல்வன் காய்ச்சல் அடைந்தான். எனது நண்பன் வைத்திய முறை மற்றும் வேண்டுதல் முறைகளில் உள்ள எல்லா வழிகளிலும் முயன்றார். இருந்தாலும் அந்த காய்ச்சல் குறையவில்லை. முடிவாக தனது குரு தன் மகனின் படுக்கைக்கு பக்கத்தில் அமர வைத்தார். இதுவும் கூட பலனளிக்கவில்லை. இதை கேள்வியுற்றதும் என் நண்பனின் பையனை காப்பாற்ற முடியாத குருவால் யாது பயன்? குரு நமக்கு எதையும் செய்ய இயலாதவரானால் நான் ஏன் சீரடிக்கு போக வேண்டும் என்றவாறு எண்ணமிட்டு எனது ஷீரடி விஜயத்தை ஒத்தி போட்டேன். இருப்பினும் தடுக்க முடியாதது நிறைவேறியே தீர வேண்டும். அப்படி ஒரு விஷயத்தில் பின் வருமாறு பின் வருமாறு நடைபெற்றது. பிராந்திய ஆபீசர் நானா சாஹேப் சாந்தோர்கர் பஸ்ஸினுக்கு சுற்றுலா போய் கொண்டிருந்தார். தானேவிலிருந்து தாதருக்கு வந்து பஸ்ஸினுக்கு செல்லும் வண்டிக்காக காத்து கொண்டிருந்தார். இடையில் பாந்திராவுக்கு செல்லும் ஒரு வண்டி வந்தது. அதில் அவர் ஏறி அமர்ந்து பாந்திராவுக்கு வந்து என்னை கூப்பிட்டு அனுப்பினார். நான் ஷீரடி விஜயத்தை கைவிட்டது குறித்து என்னை மிகவும் செல்லமாக கடிந்து கொண்டார். எனது ஷீரடி பயணத்தை பற்றி நான் நானாவின் வாக்குவாதங்கள் திருப்தி அளிக்கக்கூடியதாகவும் உற்சாகமூட்டுவதாகவும் இருந்தன. எனவே நான் அன்று இரவே ஷிரடிக்கு புறப்பட திட்டமிட்டேன்.
எனது சாமான்களை கட்டி முடித்து சீரடிக்கு நான் புறப்பட்டேன். தாதருக்கு போய் அங்கிருந்து மன்மாட் போகும் வண்டியை பிடிக்க திட்டமிட்டு தாதருக்கு பயணச்சீட்டு பெற்றுக்கொண்டு வண்டியில் நான் அமர்ந்து கொண்டிருந்தேன். வண்டி புறப்பட இருக்கும் பொழுது ஒரு முஸ்லிம் பெரியவர் விரைவாக எனது பெட்டி அருகே வந்தார். எனது மூட்டை முடிச்சுகளை பார்த்துவிட்டு, நீங்கள் எங்கு செல்கின்றீர்கள் என்று கேட்டார். நான் எனது திட்டத்தை கூறினேன். பின்னர் அவர் சொன்னார், என்னை தாதரில் நிற்காமல் போரிப்பந்தருக்கு நேராக போகும்படியும், காரணம் என்றால் மன்மாட் மெயில் தாதரில் நிற்காது என்றும் அறிவுறுத்தினார். இந்த அற்புதம் நிகழ்ந்திருக்காவிட்டால் நான் ஷிரடிக்கு திட்டமிட்டபடி அடுத்த நாளை போய் சேராதிருந்திருப்பேன். பல ஐயங்கள் என்னை கடுமையாக தாக்கியிருக்கக்கூடும். இருப்பினும் நான் அடுத்த நாள் காலை ஒன்பது மணிக்குள்ளாகவே ஷிரடியை அடைந்தேன். அங்கே பாப் சாஹேப் எனக்காக காத்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் நிகழ்ந்த நிகழ்ந்தது இந்த சந்திப்பு. அப்பொழுது யாத்ரிக அடியவர்களுக்கு ஒரு ஒரே ஒரு தங்கும் இடம்தான் இருந்தது. அது சாதேவினுடைய பாதாவாகும். குதிரை வண்டியிலிருந்து இறங்கிய பின்னர் பாபாவின் தரிசனம் பெற ஆவலாக காத்து கொண்டிருந்தேன். மசூதியிலிருந்து திரும்பி வந்த பெரும் அடியவரான தாத்யா சாஹேப் நூல்கர், சாய்பாபா பாதாவின் மூலையில் இருக்கிறார், முதலில் ஒரு முன்னோடி தரிசனம் செய்துவிட்டு பின் குளித்து சா சாவகாசமாக பார்க்கலாம் என்றும் கூறினார். இதை கேட்டவுடன் நான் பாபாவிடம் ஓடிச் சென்று சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தேன். எனது மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. நானா சாஹேப் சாந்தோர்கர் என்னிடம் கூறியதற்கு அதிகமாகவே நான் பாபாவை பார்த்தேன். சாய் பாபாவின் பாதங்களை தொட்டவுடன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு புத்தம் புதிய வாழ்வையை அவர் எனக்கு அருளியதை நான் உணர்ந்தேன். என்னை இச்செயலில் இடைவிடாமல் தோண்டி பாபாவின் தரிசனத்திற்கு உதவி புரிந்தவர்களுக்கு கடமைப்பட்டதாக நிறுவி கடமைப்பட்டதாக கருதி நான் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டேன். அவர்களை உண்மை உறவினர்களாக நினைக்கின்றேன். அவர்களுடைய கடனை நான் திருப்பி தர முடியாது. அவர்களை நினைத்து அவர்கள் முன் வீழ்ந்து வணங்குகின்றேன். சாய்பாபாவின் தரிசனத்தில் உள்ள நூதனமானது நான் கண்டவாறு நம்முடைய எண்ணங்கள் மாறுகின்றன. முந்தைய கர்மங்களின் வலி அளிக்கப்படுகின்றது அல்லது பற்றற்ற நிலை நமக்கு அதிகரிக்கின்றது. முன்னைய பிறவிகளில் செய்த பல நற்கர்மங்களால் அத்தகைய சுப தரிசனம் அடையப்படுகிறது.
நீங்கள் சாய்பாபாவை கண்டுவிட்டீர்களானால் புற உலகு எல்லாம் சாய்பாபாவாக தோற்றமளிக்கின்றது. இன்னும் ஒரு விவாதத்தை பற்றி நான் கூறுகின்றேன் என்று இந்த நூலின் ஆசிரியர் ஹேமத் பந்த் அவர்கள் சொல்லுகிறார். குருவின் தேவையை பற்றி பாலா சாஹேப் பாடேக்கும் இடையில் ஒரு சூடான விவாதம் நடந்ததாக ஹேமத் பந்த் விவரிக்கின்றார். சீரடிக்கு வந்த தினத்தன்று இந்த விவாதம் நடைபெற்றது என்றும், நம் சுதந்திரத்தை நாம் ஏன் இழக்க வேண்டும், மற்றவர்களிடம் ஏன் சரணாகதி அடைய வேண்டும் என்று நான் விவாதித்தேன். நம்முடைய நாம் நம்முடைய கடமையை செய்ய வேண்டிய இருக்கையில் ஏன் குரு தேவைப்படுகிறார்? ஒருவன் தன்னாலான முயற்சிகளை செய்து தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சோம்பேறியாக தூங்குவதை தவிர வேறு எதையும் செய்யாத ஒருவனுக்கு குரு என்ன செய்துவிட முடியும் என்று நான் இந்த சுதந்திர காரணத்திற்காக வாதாடி கொண்டிருந்தேன். எனக்கு எதிரே பாலா சாஹிப் பாடே கர்மத்திற்காக, அதாவது தலைவிதிக்காக வாதாடி கூறியதாவது: நடப்பது நடந்தே தீரும், பெரியோர்கள் எல்லாம் தோல்வியுற்றிருக்கின்றார்கள். மனிதன் ஒரு வழியில் நினைக்க தெய்வம் வேறு வழியில் செயல்படுகிறது. உம்முடைய புத்தி சாதுரியத்தை தள்ளிவிடுக. பெருமையும் அகங்காரமும் உனக்கு உதவாது. கொள்கைகள், மாறுபாடுகள் இவற்றுடன் விவாதம் ஒரு மணி நேரத்திற்கு மேல் நடைபெற்று கொண்டே இருந்தது. ஒரு முடிவும் அங்கே எட்டப்படவில்லை. முடிவாக நாங்கள் களைப்படைந்து விட்டோம். நானும் மன அமைதியை இழந்தேன். வலிவான சரீர அபிமானம், அகங்காரம் இவை இல்லாவிட்டால் விவாதமே இல்லை என கண்டேன். அகங்காரமே இந்த விவாதத்தை வளர்த்து கொண்டே போகிறது என்று சொல்லலாம் என்று ஹேமத் பந்த் அவர்கள் இதை விவரிக்கின்றார்கள். மேலும் அவர் கூறியிருக்கின்றார், நாங்கள் பிறகு மசூதிக்கு மற்றவர்களுடன் சென்ற பொழுது காகா சாஹேப் தீட்சித்தை பாபா பார்த்து பின் வருமாறு கேட்கின்றார். சாதேவின் வாதாவில் என்ன நடந்து கொண்டிருந்தது? உங்களுடைய விவாதம் எதை பற்றியது என்று கூறி என்னையும் பாபா உற்று நோக்குகின்றார். ஹேமத் பந்த் என்ன கூறுகிறார்? இந்த வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியமடைந்து விட்டேன். நான் தங்கி இருந்ததும் விவாதம் செய்ததும் சாதேவின் வாதாவானது மசூதியிலிருந்து நல்ல தூரத்தில் இருக்கின்றது. சர்வ வியாபியாகவும் அகத்திலிருந்து ஆட்டி வைப்பவராகவும் இல்லாவிட்டால் எங்களது விவாதத்தை அந்த சத்குரு எங்கனம் அறிந்திருக்க முடியும்? என்னை சாய்பாபா ஏன் ஹேமத் பந்த் என்னும் பெயரால் அழைக்க வேண்டும்?
என்று நான் எனக்குள் எண்ணமிட ஆரம்பித்தேன். இந்த சொல் ஹேமத்ரியபந்த் என்ற வார்த்தையிலிருந்து திருத்தப்பட்டதாகும். இந்த ஹேமத்ரியபந்த் யாதவ வம்சத்தைச் சேர்ந்த ராம்தேவ் மகாதேவ் என்ற தேவகிரி அரசர்களின் புகழ்பெற்ற ஒரு மந்திரியாவார். எதிர்கால நிகழ்ச்சிகளை உற்று நோக்கில் பாபாவின் சொற்கள் முக்கியமானதும் தீர்க்க தரிசனம் நிறைந்ததுமாகும். ஏனென்றால் மிகவும் புத்திசாலித்தனமாக சாய் சமஸ்தானத்தின் நிர்வாகங்களை கவனித்து எல்லா கணக்குகளையும் நன்றாக வைத்திருந்து முக்கியமானதும் ஆத்மார்த்த விஷயங்களான ஞானம், பக்தி, அவாவின்மை, நான் தன்மையை சரணமடைதல், தன்னை உணர்தல் போன்றவற்றை குறிக்கும் சாயின் இந்த சத் சரிதம் என்ற அத்தகைய சிறப்பான நூலின் ஆசிரியராக இந்த ஹேமத் பந்த் இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஹேமத் பந்த் பாபா இவ்விஷயத்தை பற்றி என்ன சொன்னார் என்று எந்தவித குறிப்பையும் விட்டு வைக்கவில்லை. ஆனால் காகா சாஹேப் தீட்சித் இந்த விஷயத்தை தனது குறிப்புகளில் குறிப்புகளில் மேற்கோள் காட்டியுள்ளார். ஹேமத் பந்தின் சாய்பாபா சந்திப்பின் அடுத்த நாளில் பாபாவிடம் காகா சாஹேப் தீட்சித் சென்று தான் ஷிரடியை விட்டு போக வேண்டுமா என்று கேட்டார். பாபாவும் அதற்கு ஆம் என்றார். பிறகு நான் எங்கே போவது என யாரோ கேட்டார். பாபா சொன்னார், உயரே மேலே செல் என்று கூறினார். அதற்கு அந்த மனிதர் சொன்னாராம், வழி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று. உடனே பாபா சொன்னார், அங்கே போவதற்கு பல வழிகள் இருக்கின்றன. சிரடியிலிருந்தும் ஒரு வழி இருக்கின்றது. ஆனால் பாதை மிகவும் கடினமானது. புலிகளும் ஓநாய்களும் வழியில் காடுகள் அதிகமுள்ள இடங்களில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றன. உடனே நான் கேட்டேன், அதாவது காகா சாஹேப் தீட்சித் அவர்கள் கேட்டதாக சொல்கின்றார், ஒரு வழிகாட்டியை நாம் அழைத்துச் சென்றால் என்ன என்று கேட்பதற்கு பதில் கூறினார் பாபா, அப்பொழுது அந்த பாதை மிகவும் கடினமாக இருக்காது. புலி, ஓநாய், படுகுழிகள் முதலியவற்றிலிருந்து உன்னை விலக்கி உன் குறிக்கோளை அடைய நேரடியாக உன்னுடைய குரு அழைத்துச் செல்வார். வழிகாட்டி இல்லை என்றால் காடுகளில் நீ காணாமல் போய் போய்விடலாம், அல்லது மிகவும் படுகுழியில் விழும் அபாயம் இருக்கின்றது என்று கூறுகிறார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது தாபோல்கரும் அறை அருகே இருந்து கொண்டிருந்தார். இதுவே குருவின் அவசியமா என்ற விவாதத்திற்கு பாபாவின் பதில் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள்.
பெரிய அவதாரங்களான ராமர், கிருஷ்ணர் முதலியோரின் தமது குருக்களான வசிஷ்டர், சாந்தீபனி ஆகிய முனிவர்களிடம் தன்னை அறிவதற்காக சரணடைந்தார்கள் என்றும், குருவினுடைய உபதேசத்தினாலேயே பரமார்த்திகம் அடையப்படுகிறது என்றும், நம்பிக்கை, பொறுமை அத்தகைய முன்னேற்றத்திற்கு தேவையான நற்பண்புகளாம் என்பது சா சாய்பாபாவின் திருக்குறிப்பாகும். இந்த நம்பிக்கை, பொறுமை என்ற திருக்குறிப்போடு இந்த இரண்டாவது அத்தியாயத்தை நாம் நிறைவு செய்யலாம். சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.